Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான seafoodrecipe தான் பார்க்க போகிறோம். நண்டு குழம்பு நல்ல ஸ்பைஸியாக, நல்ல கலர்ஃபுல்லாக, ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப குயிக்காக இந்த நண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவுக்கு போய் பார்த்துருவாங்க. இந்த நண்டு குழம்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஐநூறு கிராம் நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் பத்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து, பத்து பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. பத்து பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம காரத்துக்கு வேறு எந்த மிளகாத்தூளும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இதில் பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துருக்கோம். காரம் குறைவாக சாப்பிட்றவங்க பச்சை மிளகா அளவை குறைச்சிக்கோங்க. ஒரு முழு தேங்காயில் முக்கால் தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இப்போ இதை நாம் இறக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சாச்சு. மிக்சி ஜார்லேயும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த தண்ணி தனியாக நிற்கும், அந்த தேங்காய் தனியாக நிற்கும், குழம்பும் டேஸ்ட் அந்தளவு நல்லா இருக்காது. அதனால் நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துருங்க இது மாதிரி. இப்போ நம்ம குழம்பு தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலையை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். முக்கால் கப்பு கொரகொரப்பாக அரைச்செடுத்த வெங்காயத்தை சேர்த்து கலர் மாறி வர்ற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து அரைச்செடுத்தால் போதும். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், வெங்காயம் நல்லாவே கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது கூடவே முக்கால் கப்பு கொரகொரப்பாக அரைச்செடுத்த தக்காளியும் சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் நல்லா கலந்து வதை வதக்கி அது நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த பாருங்கள், எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வருது. பழுத்த தக்காளியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்து நல்ல பச்சை வாசனை, அந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முறை பரட்டி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருவோம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டையும் சேர்த்து அதையும் அந்த மசாலாவோடு நல்லா கலந்துட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டே விடுபட்டுடுச்சு, இல்லாட்டி அப்போவே சேர்த்துருக்கலாம். அதனால் இப்போ சேர்த்தேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்க தேங்காய் தேங்காய் மசாலாவையும் சேர்த்து நல்ல ஒரு முறை பரட்டி விட்டு அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மசாலா எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நண்டு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். இதை பாருங்கள், நல்லாவே கொதித்து நல்ல வாசனை வருது. இப்போ அரை ஸ்பூன் கரம் மசாலா கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துட வேண்டியதை தான். இந்த பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக அட்ராக்ஷனாக நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நண்டு குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வழக்கமாக சாப்பிட்ற சிக்கன் மட்டன் ஒரு டேஸ்ட்டுனாக்கா இந்த சீ ஃபுட் வந்து ஒரு டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். நல்லா ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் போது இந்த நண்டு ரசம், நண்டு தொக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாக்கா அடுத்த நாளே இந்த கோல்டெல்லாம் காணாமல் போயிருக்கும். நீங்களும் இந்த நண்டு குழம்பை சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.